ஐயா, 1 ரூபா 2 ரூபா இல்ல, பணத்தை கொட்டி கொட்டி கொடுக்கின்றோம். கொட்டி கொட்டி கொடுக்கறாங்க மாநில அரசு. மாநில அரசுக்கு மத்திய அரசு கொட்டி கொட்டி கொடுக்கறாங்க. ஆனா மாநில அரசு அதை கிள்ளி கிள்ளி நமக்கு தர்றாங்க. சென்னையிலே பெருவெள்ளம் வந்துச்சுங்க, 6000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க. 6000 ரூபாய். பாரதிய ஜனதா கட்சியில நாங்கள் சொல்லி இருந்தோம் 10,000 ரூபாய் கொடுக்க வேண்டும். நிறைய பேர் கேட்டாங்க, இல்ல இல்ல இந்த அண்ணாமலை என்ன சும்மா சொல்றாரு, மாநில அரசு 6000 ரூபாய் கொடுக்கறாங்க, சும்மா 10,000 சொல்றாங்க. ஐயா, மத்திய அரசினுடைய குறியீடு அடிப்படையில உயிர் சேதம், உடைமை சேதம், 2 நாட்களுக்கு மேல ஒரு வீடுல தண்ணி இருந்தா அதுக்கு ஒரு காம்பன்சேஷன் ஃபார்முலா, ஒரு குறியீடு வச்சிருக்கிறாங்க ஐயா. அதையெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா 10,500 ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதனாலதான் ஒரு அறிக்கை கொடுத்து மத்திய அரசு NDRFல எந்த செக்ஷன்ல எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் நாங்களே போட்டு 10,500 ரூபாய் கொடுங்க. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த 6,000 ரூபாய் பணமும் கூட 75% மத்திய அரசினுடைய பணமும் 25% மாநில அரசினுடைய பணமும் தான் உங்க கைக்கு வந்திருக்கக்கூடிய 6,000. ஆனா இவங்க ஒரு கவர் எடுத்து கவர்ல முதலமைச்சருடைய போட்டோவை போட்டு அதுக்குள்ள 6,000 ரூபாய் பணத்தை வச்சுட்டு அதை வாங்கும் பொழுது 2 திமுக நண்பர்கள் வந்து செல்ஃபி எடுத்து போட்டுட்டா மக்களுக்கு தெரியாம போயிருங்களா? இந்த ஆட்சி ஒரே ஒரு குடும்பத்துக்காக மட்டும்தான் இருக்கு. குளத்தூருடைய எம்எல்ஏ யாருங்கம்மா? ஸ்டாலின் ஐயா இல்ல. இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வேலையை அவுட் சோர்ஸ் பண்ணிடுவாங்க. பாத்திருக்கீங்களா? கம்பெனி அமெரிக்கால இருக்கும், ஆனா அந்த வேலையை பெங்களூரு, ஹைதராபாத், சென்னையில் நாம செய்வோம். இந்த தொகுதியினுடைய MLA out source MLA Sekar Babu ஒரு பேர். அவர் அவுட் சோர்ஸ் பண்ணியாச்சு. Out sourcing. உங்களுக்கு எம்எல்ஏ எல்லாம் இருக்கிறாங்க, தயவு செஞ்சு நீங்க நினைச்சிடாதீங்க. சேகர் பாபு அவுட் சோர்சிங், பிபிஓ. இந்த டிவி எல்லாம் போட்டீங்கன்னா நைட் அந்த விவாதத்துல பேசுறாங்க. 4 பேர் வந்து என்னங்க அந்த ராமர் கோயிலை கட்டுனால சாதாரண மக்களுக்கு என்னங்க ஐயா லாபம்? நான் சொல்றேங்கம்மா, நீங்க கேளுங்க. உலகத்துல ஒரு கோவிலுக்கு, மசூதிக்கு, சர்ச்சுக்கு எல்லா மக்களும் போறாங்க. இஸ்லாமியர்கள் வந்து மசூதிக்கு போறாங்க, கிறிஸ்தவர்கள் சர்ச்சுக்கு போறாங்க, இந்துக்கள் கோயிலுக்கு போறாங்க, எல்லா மதமும் எல்லா இடத்துக்கும் போறாங்க. இன்னைக்கு சவுதி அரேபியால மெக்காங்க ஐயா, நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்கள் தன்னுடைய புனித ஹஜ் யாத்திரைக்காக ஒரு ஆண்டுக்கு 2 கோடி பேர் போறாங்க. அதன் மூலமாக சவுதி அரேபியாவுக்கு வரக்கூடிய வருமானம் $12 பில்லியன். அவ்வளவு பணம் வருதுங்க. ஹஜ்ஜுக்கு போறனால, இஸ்லாமிய சொந்தங்கள் போறனால சவுதி அரேபியாவுக்கு வரக்கூடிய வருமானம். கிறிஸ்தவ நண்பர்கள் வேட்டிக்கனுக்கு போறாங்க போப்ப பார்க்க. போன ஆண்டு 80 லட்சம் பேர் போனாங்க ஐயா ஒரே ஆண்டுல. வேட்டிக்கனுக்கு வந்த வருமானம் $315 மில்லியன் அமெரிக்க ரூபாயில சொல்றாங்க. திருப்பதிக்கு 2.5 கோடி பேர் போனாங்க. போன ஆண்டு திருப்பதிக்கு வந்த வருமானம் 1200 கோடி.
அடுத்த ஆண்டு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களுடைய ரிசர்ச் ரிப்போர்ட் சொல்லுதுங்க, அயோத்தியாவுக்கு 5 கோடி பேர் செல்வார். இந்த 5 கோடி பேர் அயோத்தியாவுக்கு போறனால உத்தரப்பிரதேசத்திற்கு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் 4 லட்சம் கோடி. நல்லா யோசிச்சு, தமிழக அரசினுடைய நம்முடைய பட்ஜெட் 3 லட்சம் கோடிங்க. நம்முடைய பட்ஜெட் 3 லட்சம் கோடி. அடுத்த ஆண்டு அயோத்தியாவுக்கு செல்லக்கூடிய 5 கோடி சகோதர சகோதரிகள் அங்கே ஏற்படுத்தக்கூடிய பொருளாதாரம் மட்டுமே இத்தனை லட்சம் கோடி. உத்தரப்பிரதேச அரசுக்கு இதன் மூலமாக வரக்கூடிய அரசுக்கு வரக்கூடிய வருமானம் 25,000 கோடி டாக்ஸ் மூலமா. பாருங்க, ஒரு கோவில். இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை கோவில் இருக்கு? வேளாங்கண்ணி சர்ச் இருக்கு, எத்தனை இஸ்லாமிய மசூதி இருக்கு, எத்தனை முக்கியமான தர்கா இருக்கு. நாகூர் தர்கால இருந்து எவ்வளவு இருக்குங்க ஐயா? இவங்க இதையெல்லாம் ஒன்னா இணைச்சாவே போதும், சாதாரணமா 3 லட்சம் கோடி ரூபாய் வருமானத்தை கொண்டு வரலாம். ஒரே ஒரு கோயில் உத்தரப்பிரதேசத்துல அயோத்தியா கோவில், குழந்தை ராமரனுடைய கோவில், 4 லட்சம் கோடி ரூபாய் வருமானத்தை அடுத்த ஆண்டு ஈட்டப்போம். இவங்க வேலையும் செய்ய மாட்டானுங்க, வேலை செய்யறவங்களே விட மாட்டாங்க. இந்து நண்பர்களுக்கு, இந்துக்களுக்கு பஞ்சபூத ஸ்தலங்கள்ல முக்கியமான ஸ்தலங்கள் இங்க இருக்கு. 1000 ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோவில் தமிழகத்துல மட்டுமே 700க்கு மேற்பட்ட கோவில் இருக்கு. கிறிஸ்தவ நண்பர்களுக்கு வேளாங்கண்ணியிலிருந்து எத்தனையோ ஆலயங்கள் இருக்கு. இஸ்லாமிய நண்பர்களுக்கு இருக்கு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எதற்காக HRNC வேண்டான்னு சொல்றோம் ஐயா? இவ்வளவு வருமானம் வரக்கூடியத உண்டியல் இருக்கிற 100 ரூபா மேல ஆசைப்பட்டு இந்த வருமானத்தை எல்லாம் இழந்து கொண்டிருக்கின்றோம். அந்த உண்டியலை யாரு தூக்கலாங்கிறதான் கண் அங்க இருக்கு ஐயா. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல அயோத்தியா கோவில் நமக்கு வழிகாட்டுகிறது. மத நம்பிக்கை ஒரு பக்கம், அதன் மூலமாக வரக்கூடிய பொருளாதாரம் ஒரு பக்கம், அதன் மூலமாக வரக்கூடிய முன்னேற்றம் ஒரு பக்கம். உலக நாடுகள் அப்படி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க ஐயா. நாம கடன் வாங்கிட்டு இருக்கோம். திமுக வந்த பிறகு கடந்த 2.5 வருஷத்துல 32 மாசத்துல 2,69,000 கோடி கடன் வாங்கி, இன்னைக்கு மொத்த கடன் 8,23,000 கோடி. இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம் நாம். திமுக மட்டுமே அதுல 2,69,000 கோடி கடன் வாங்கியிருக்கான். எப்படி குழந்தைகளுக்கு நல்ல பள்ளிக்கூடம் கட்ட முடியுங்க? ஏன் செவிலியர்கள் போராடுறாங்க? ஏன் பகுதி நேர ஆசிரியர்கள் போராடுறாங்க? ஏன் கவர்மெண்ட் பஸ்ல ஏறுனீங்கன்னா எப்ப கூரை தலை மேல விழுகும், எப்ப படிக்கட்டு இடிஞ்சு விழுன்னு பயத்துல தாங்க ஏறுறோம். யாராச்சும் கவர்மெண்ட் பஸ்ல தைரியமா ஏற முடியுமா?
நேத்து ஒருத்தர் சொன்னார், அண்ணே ஒரு ஊர்ல வெளியூர் போறதுக்காக பஸ் பிடிப்போம், ஆனா சென்னையில மட்டும்தான் வெளியூர் போய் பஸ் பிடிப்போம். வெளியே போறதுக்கு கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை பாருங்க. அதாவது வெளியே போறதுக்கு வெளியூர் போறதுக்கு பஸ் பிடிப்போம். ஆனா சென்னைக்காரங்க நாம வெளியூர்ல போய் பஸ் பிடிச்சு வெளியே போவோம். எதுக்கு? நல்லாதாங்க கோயம்பேடு இருந்தது, என்னங்க பிரச்சனை? அதை போய் ஒரு பஸ் ஸ்டாண்டை ஓபன் பண்ணி அங்க எந்த வசதி இல்லாம கொடுமையாக மக்களை கொடூரமாக மக்கள் மீது எந்த நம்பிக்கை இல்லாம எத்தனை பிரச்சனை பாருங்க. உண்மையாலுமே சென்னை நகரை பாருங்க ஐயா, குளத்தூரை பாருங்க. ரோட்டுக்குள்ள குழி இருக்கா, குழியில ரோடு இருக்கான்னு சந்தேகம் உங்களுக்கு வரலையா? எல்லாத்தையும் சரி பண்ணுங்கம்மா, பெரிய வேலை காத்திருக்கு. ஆட்டோ அண்ணன் வந்து நம்மகிட்ட எவ்வளவு சவாரிக்கு பணம் வாங்குறாங்களோ வண்டி சேசி ரிப்பேருக்கு அதை விட அதிகமா போகும்னு நினைக்கிறேன். அந்த குழியில எல்லாம் வண்டி ஓட்டி வண்டி ஓட்டி. ஆனால் சகோதர சகோதரிகளே, எங்களுடைய அன்பையான வேண்டுகோள், முழுமையாக சென்னை மாநகரை மாற்ற வேண்டிய நேரம் இது.